இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல் அக விளக்கது நமச்சிவாயமே. astro bakthi talks நேயர்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். வணக்கம் சிம்ம ராசி அன்பர்களே. 10/11/2025 16/11/2025 வரையான இந்த காலகட்டங்களிலே சந்திர பகவானானவர் லாபஸ்தானமான மிதுன ராசியிலே புனர்பூச நட்சத்திரத்திலிருந்து குடும்பஸ்தானமான கன்னிராசியிலே ஹஸ்த நட்சத்திரம் வரைக்கும் பயணம் செய்கிறார். இப்படி பயணம் செய்யும் காலகட்டங்களிலே உங்களுக்கு லாபமும் செலவும் கலந்து வரக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. இதனாலே பண வரவுக்கான சூழ்நிலை நிறைய வருகிறது. அதுபோல் செலவும் உண்டு. செலவுகளிலே முக்கியமான செலவாக சுப செலவுகள் நிறைய இருக்கும் அப்படிங்கிறது தெரிகிறது. மூன்றாம் இடத்திலே உங்கள் ராசிநாதனான சூரியனே உட்கார்ந்துருக்கிறதுனால நன்மைகள் உண்டு. கூடவே சுக்கிரனோடு இருக்கிறதுனால குடும்பத்திலே நல்ல ஒரு நிகழ்வுகள் எல்லாம் சௌக்கிய நிகழ்வுகள் அப்படின்னு சொல்லுவோம். அப்படிப்பட்ட நிகழ்வுகள் உண்டு. மூத்தவர்களை நீங்கள் புரிந்து கொண்டு செய்யக்கூடிய காரியங்கள், ஆஃபீஸ்லேயும் நீங்கள் அதிகாரிகளுடைய புரிந்து கொண்டு செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கான திறமையையும் பாராட்டையும் உங்கள் பக்கம் நிறுத்தி கொள்ளக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்துவார். அதனால் கொஞ்சம் அமைதியாக யோசித்து எல்லாரையும் அனுசரித்து செல்வது நல்லது. யாரையும் எதிர்த்து பேச வேண்டாம். பேச்சிலே அதிகமான கவனம் வேண்டும். நிதானத்துடன் செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுடைய வெற்றிகளை உங்களுக்கு இலக்காக்கி கொடுக்கும் என்பதிலே எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இளமையிலே கல் அப்படின்னு சொல்லுவான். நீங்கள் இப்போது குழந்தைகள்கிட்ட போய் சொல்லுங்கள், படிங்க அப்படின்னு சொல்கிறீங்க. அவங்க உடனே டிஸ்ட்ராக்ஷன் நிறைய இருக்குது, படிக்கிறதுல அவங்களுடைய எண்ண ஓட்டங்கள் வரவதில்லை. ஏனென்றால் அவங்களுக்கு இன்றைக்கி நிறைய சோஷியல் மீடியாலாம் இருக்குது. அந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் செல்லுங்க. ஏன்னா புதன் வக்கரகதியில் இருக்கிறார். அதனாலே குழந்தைகளுடைய படிப்பிலே தடை வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதனாலே கொஞ்சம் அந்த டிஸ்ட்ராக்ஷனை பார்த்து தெளிவாக தள்ளிவிட்டுடுங்க. இல்லைன்னா அவங்க படிக்கிறதுல கஷ்டப்படுவாங்க. அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய சனி வக்கரகதியிலே இருப்பதும் அவரை குரு பார்ப்பதும் அதனால் வரக்கூடிய எண்ண ஓட்டங்கள் வக்கரகதியில் இருப்பது ஏழாம் இடத்தான ராகுவை தொடர்வதனாலும் சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். முதலீடுகள் லாபத்தை தரும். திருமண பேச்சுவார்த்தைகள் நல்லபடியாக முடியக்கூடிய சூழ்நிலை இருப்பதனாலும் கொஞ்சம் அதெல்லாம் பயன்படுத்தி கொள்வது நல்லது.
ஆறாம் இடமான மகர ராசியை இந்த குருவின் பார்வைப்படுவதனாலே கொடுத்த கடன் திரும்பி வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கவலைகளும் சண்டைகளும் வம்பு வழக்குகளும் மறைவதற்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்கிறது. இதற்கு ஒரு நல்ல பரிகாரம் வேணுமே சார், எதனா கொடுங்களேன் அப்படின்னா, இந்த வாரத்தில் நமக்கு 15 நவம்பர் 2025 ரம ஏகாதசி என்ற ஏகாதசி விரதம் இருப்பது ரொம்ப பலனை தரும். ஏகாதசிக்கு முன்ன நாளே நீங்கள் என்ன பண்ணுங்க, தசமி சாயங்கால வேளையிலேருந்து சாப்பிடாமல் இருக்கிறது. ஏகாதசி முழுவதும் உபவாசம் இருந்து நைட்டு சாப்பிட்டுட்டு துவாதசி பாரணை பண்ணி மறுநாள் சாப்பிடுவதும், அந்த பாராயணத்தின் போது ஸ்ரீராமனின் சரிதங்கள் கேட்பது, சுந்தரகாண்டம் என்ற விஷயத்தை படிப்பது, அப்படி இல்லை என்றால் நாராயண மந்திரங்களை ஓதுவது, இதெல்லாம் ரொம்ப நல்லது. நாராயணா நாராயணான்னு சொல்லிகிட்டே இருங்க, தப்பு ஒன்றும் இல்லைங்களே. அப்படி இருந்தீங்கன்னா உங்களுக்கான விஷயங்கள் எல்லாம் லைஃப்பில் நீங்கள் எதிர்பார்க்காத விஷயங்கள் எல்லாம் அழகாக நடத்தி கொடுத்துருவீர்கள். உங்களுடைய வாழ்க்கையில் புதிய பாதையை பரிமாணத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பை இந்த ரமா ஏகாதசி செய்து கொடுக்கும். சாயங்கால வேளையில் நீங்கள் போய் அழகாக நம்ம விஷ்ணு பகவானை பார்த்து வழிபட்டு அவருக்கு துளசி மாலை சமர்ப்பித்து அர்ச்சனை செய்து வந்தீர்களானால் உங்களுக்கான கஷ்டங்கள் நிவர்த்தியாகும் அப்படிங்கிற தீர்மானமான பரிகாரம் உங்களுக்கு உண்டு. இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். வாழ்க வளத்துடன். வணக்கம் கன்னிராசி அன்பர்களே. உங்களுடைய தொழில் ஸ்தானமான மிதுன ராசியிலிருந்து உங்கள் ஸ்தானம் வரைக்கும் ஹஸ்த நட்சத்திரம் வரைக்கும் செல்லக்கூடிய 10/11/2025 16/11/2025 காலகட்டங்களிலே சந்திரனின் பிரவேசங்கள் எப்படி உங்களுக்கு பலனை தருகிறது என்று பார்க்க போகிறோம். தொழிலிலே நல்ல முன்னேற்றங்கள் வருவதற்கு வாய்ப்பு, உங்களுக்கான ப்ரையாரிட்டியை கரெக்டாக கேபிட்டலைஸ் பண்ணிக்கக்கூடிய வாய்ப்புகள், அதனால் பண வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். கடன் சுமை சற்றே குறையக்கூடிய இந்த காலகட்டம் உங்களுக்கு லட்சுமி கடாட்சத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையை இரண்டாம் இடத்திலேயே நமக்கு அழகாக உட்கார்ந்திருக்கிறார் சுக்கிர பகவான் ஆட்சியில். அதனால் உங்களுக்கு பண வரவு உண்டாகும். அவர் ஒன்பதாம் இடத்துக்குரியவரானதாலும் உங்களுக்கு லாபத்தை கொடுப்பதனாலும் உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கொடுப்பார். புனர்பூச நட்சத்திரத்திலிருந்து சந்திர பகவான் லாபம் அப்படிங்கிற 11வது இடத்துலேருந்து தொழில் என்ற 10ஆம் இடத்துலேருந்து கடகராசிக்குள்ளர நுழைய போகிறார். குரு 11இல் அங்கே உட்கார்ந்துருக்கிறார். அவரோட சேரும்போது 13, 14 தேதியில் கன்ஃபார்மாக உங்கள் கையில் பாக்கெட்டில் பணம் வந்து சேர்ந்துடும். தொழிலில் லாபம் வரும். புதிய உத்திகளினால் வியாபாரத்திலே புதிய தந்திரங்கள் உங்களுக்கு லாபத்தை பெற்றுத்தரக்கூடிய அமையுது. வேலையிலே சம்பள உயர்வு, இடமாற்றங்களினால் லாபங்கள், அது மட்டுமல்ல, வேலையிலே மாற்றங்கள், புதிய வேலை வாய்ப்புகள் போன்ற விஷயங்கள் எல்லாம் கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த வாரத்தில் நல்லா இருக்குது, பிரகாசமாக இருக்கிறதுனே சொல்லலாம். ஏன்னா 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரகதியில் இருப்பதை குரு பார்க்கிறார் அப்படிங்கிறது இன்டிமேஷனாக இருக்குது. இந்த சனி பகவான் 6ஆம் இடத்தை தொடுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறதுனால, ராகுவை தொடுவதனால சுப நிகழ்ச்சிகளும் வீட்டிலே புது வரவுகளும் வாய்ப்புகள், குழந்தை வரவுகள் போன்றவைகள் வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. முதலீடுகள் பொறுக்க விஷயத்தில் நிறைய முதலீடுகள் இன்வெஸ்ட்மெண்ட்டெல்லாம் பண்ணுறதுக்கு வாய்ப்புகளும், படிப்பு ரிலேட்டடான மேட்டரில் சில தடைகள் இருந்தாலும் அந்த தடையை உடைத்து கொண்டு செல்ல வேண்டும் என்ற எண்ண ஓட்டங்கள் வரும், தைரியங்கள் வருவதற்காக வாய்ப்புகள். செவ்வாய் அதிகாரமாக உட்கார்ந்துருக்கிறார், செவ்வாய் ஆட்சியில் உட்கார்ந்துருக்கிறார், குரு உச்சத்தில் உட்கார்ந்துருக்கிறார், சுக்கிரன் ஆட்சியில் உட்கார்ந்துருக்கிறார். இப்படி எல்லாருமே நல்ல ஸ்திதியில் இருக்கும்போது புதன் வக்கரமாக இருக்கிறார் உங்கள் ராசிநாதன். அவர் சூரியனையும் சுக்கிரனையும் தொடக்கூடிய சூழ்நிலை வருவதனாலே 2ஆம் இடத்துக்கு அவர் தொடர்வர் நன்மையை தருவதாக அமைகிறது. சூரியன் 2ஆம் இடத்தில் அமர்ந்ததால் குடும்பத்தில் சில சின்ன மனக்கவலைகள் இருந்தாலும் அந்த மனக்கவலைகள் எல்லாம் போகிக்கூட வாய்ப்பு உண்டு. 6ஆம் இடத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய ராகு கேது 12ஆம் இடத்திலிருந்து பார்ப்பது இந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு லாபத்தை பெற்றுத் தருவதாக இருக்குது, லட்சுமி கடாட்சத்தை கொடுப்பதாக இருக்கிறது. அதனால் கொடுத்த பணம் திரும்பி வந்துடும். அது மட்டும் இல்லை, மருத்துவ செலவுகள் கண்ட்ரோலில் இருக்கும். வழக்குகள் உங்கள் பக்கம் சாதகமாக வாய்ப்பு உண்டு. வம்பு வழக்குகளிலே நீங்கள் வெற்றி காண்பதற்கான வாய்ப்புகளும் இந்த வாரத்திலே சுபிட்சமாக பிரைட்டாக தெரியுது. பரிகாரமாக என்ன செய்யலாம் அப்படின்னாக்க, இந்த வாரத்திலே புதன் அஷ்டமி என்கிற 12ஆம் தேதி வரக்கூடிய அஷ்டமியை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். புதாஷ்டமி அன்று விஷ்ணு பகவானை வழிபடுவதும் அதுபோல பைரவனை வழிபடுவதும் ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்கும். பைரவ அஷ்டமி அப்படின்னே சொல்லலாம். அந்த பைரவ அஷ்டமி சாயங்கால வேளையிலே கால பைரவர்கிட்ட வெற்றிலை மாலையை சாற்றி அவரை வழிபடுவதும், அதுபோல் நீங்கள் விளக்குகளை ஏற்றுவது, நல்லெண்ணெய் தீபங்களை போட்டு அவரை வழிபடுவதும் உங்கள் எதிரிகளிடமிருந்து உங்களை காப்பாற்றிக் கொள்வதற்கான வாய்ப்புகளும், உங்கள் என்ன பில்லி சூன்யம் பெரும்பகையெல்லாம் சொல்லுவோம்ல, அப்படிப்பட்ட பெரும் பகைகளெல்லாம் விலகுவதற்கு இந்த கால பைரவ அஷ்டமியானது உங்களுடைய வாழ்க்கையிலே நல்ல மாற்றத்தை கொண்டு வந்து தரும் என்ற பரிகாரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். வாழ்க வளத்துடன்.